எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். யாக்கோபே, நீ வேரூன்றுவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், என் மகனே நீ வேரூன்றுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விதைக்கப்பட்ட விதையானது எப்படி தன் காலத்தில் தன் பலனை கொடுக்குமோ அதுபோல தேவனையே நம்பி காத்திருக்கும் உங்களுக்கு ஒரு காலம் உண்டு. அந்த காலத்தில் அல்லேலூயா, அது இந்த காலம்தான். நீங்கள் பூத்து காய்த்து குலுங்குவது நிச்சயம். அதை தடுத்து நிறுத்த யாரால் முடிகிறது? வசனம் சொல்லுது, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? அல்லேலூயா. விதைகள் பாருங்க, மண்ணுக்குள்ளே தூங்குது. அல்லேலூயா. உள்ளே தூங்கிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு எப்போ ஒரு காலம் வரும், இப்படியே மண்ணுக்குள்ளே எத்தனை நாள் புதஞ்சிக்கிட்டு இருப்பது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அல்லேலூயா. நான் சொல்கிறேன் பாருங்கள், அது என்னச்சு அப்படியே கவலையில் உள்ள படுத்திருக்கும். ஆனால் பாருங்கள், ஒரு காலம் வரும் பொழுது கர்த்தர் மழையை ஊற்றுறாரு. ஊற்றுற உடனே பாருங்கள், அந்த பூமி நல்லா நனைஞ்சி அந்த விதைகள்லாம் பாருங்கள் முளைத்து அது செடியாய், அது மரமாய், அது கொடியாய் வந்து பாருங்கள், அது கனி கொடுக்குது, பூ பூத்து அல்லேலூயா, அது வாசனை வீசுது பாருங்கள். அல்லேலூயா. பூத்து காய்த்து குலுங்கும். அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். இத்தனை வருஷமாக இத்தனை நாளாக உள்ள மறைஞ்சு கிடந்தேன், தேடுவாரத்துக்கு கிடந்தேன், யாருமே நீ தேடலை. ஆனால் மழையை எங்கள் அப்பா எனக்கு ஊற்றிட்டார். மழையை ஊற்றின உடனே என்ன அழகான வெளியே வந்து அது பூத்து காய்த்து குலுங்குறேன்னு சொல்லி சந்தோஷப்படுது பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையும் கூட விசாரிப்பாரட்ட வியாதியோடு கூட கடனோடு கூட அல்லேலூயா, எப்படி இந்த குடும்பத்தை நடத்த முடியும்? இனி எப்படி இந்த குடும்பத்தில் வாழ முடியும்? எப்படி என் குடும்பத்தை நான் ஆமென் வருமானம் இல்லாமல் நடத்த முடியும்? வருமானமே இல்லையே, அதில் வியாதி வந்துட்டு, கடன் வந்துட்டு, இந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், நினச்சே பார்க்கலையே, இவ்வளோ பிரச்சனை நம்ம குடும்பம் மாட்டிக்கிட்டே. அல்லேலூயா. புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? அல்லேலூயா. யாருமே உங்களை விசாரிக்கலையா? யாருமே உங்கள்கிட்ட பேசலையா? தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு அந்த விதையை மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கீங்களா? உள்ள நாலு சோறில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்களா? அல்லேலூயா. இன்னைக்கு இந்த காலை வேளையில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை உங்கள் மேலே ஊற்றுவார். அந்த தண்ணியை ஊற்றுவார். அது போகும் இடமெல்லாம் அல்லேலூயா, அல்லேலூயா. அது பரிசுத்தம் போகும் இடமெல்லாம், பாயும் இடமெல்லாம் செழிப்பு பாருங்கள். பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையுமா இருந்துச்சு. ஜலத்தின் அசைவாடின ஆவியான வெளிச்சம் உண்டா, கடவுள் வெளிச்சம் உண்டாயிற்று.
அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் மேலேயும் அந்த பரிசுத்தாவியின் தண்ணீரை ஊற்றுகிறார். உங்கள் பிள்ளைகள் மேலே, குடும்பத்தில், வருமானத்தில், வாகனத்தில் என்னென்ன பிரச்சனை மாட்டிக்கொண்டு அழுது கொண்டு சிக்கி கொண்டு தவித்து கொண்டு இருக்கீங்களோ அந்தந்த காரியத்தில் பரிசுத்தாவின் அபிஷேகம், ஆமென், அல்லேலூயா, தண்ணீர் ஊற்றப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது தடுத்து நிறுத்த யாராலையும் முடியாது, எந்த மனுஷனாலும் முடியாது. அழுது அழுது புரண்ட நாட்கள், யாருக்கும் தெரியாமல் ஆமென் கண்ணீர் வடித்த நாட்கள் எத்தனை. அல்லேலூயா. தள்ளப்பட்ட நாட்கள், ஒதுக்கப்பட்ட நாட்கள், புறக்கணிக்கப்பட்ட நாட்கள், நல்ல சாப்பாடு சாப்பிடாத நாட்கள், ஒரு 1/4 லிட்டர் பால் வாங்கி குடிக்க முடியாத நாட்கள், ஒரு 10 ரூபா பிஸ்கட்டு பிள்ளை வாங்கி கொடுக்க முடியாத நாட்கள், எத்தனை நாட்கள் அழுதுங்க, புரண்டுங்க, புலம்புனீங்க. இன்றைக்கி பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்கள் மேலே பாய்கிறது. உங்கள் வீட்டு மேலே ஆமென் பரிசுத்தாவின் அசைப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் பூத்து காய்த்து குலுங்குற நேரம் இதுதான். சீயோன் குமாரத்தினை கெம்பீரித்து பாடு, உன் ராஜா நடுவில் வந்து விட்டார். இந்த காலை எழும்புங்க, துதிங்க, செபிங்க. ஆண்டவர் படைத்த வெற்றியை நான் சொல்லி சொல்லி துதிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைவிடப்பட்ட நாட்களை முடிந்தது. சபல வரிக்கா தூரிக்கிற வழி திறந்து கொடுக்கிறார். தீபக்கரவா சபலவ தீக்கா தூரிக்கிறவா. ஒரு சிக்கன் எடுத்து கூட சாப்பிட முடியாதபடி, ஒரு மட்டன் எடுத்து சாப்பிட முடியாதபடி, நீ விரும்பினதை வாங்கி பிள்ளை கொடுக்க முடியாதபடி எத்தனை நாட்கள் அழுதுங்க. ஹல்லேலூயா. உன் சந்ததி மேல் ஆவியையும் உன் சந்தானத்தில் ஆசீர்வாதத்தை ஊற்றுவார், ஊற்றுவார். இந்த காலை வேளையில் சபல வரிக்கிற சோர்ந்து போன மகளே, மகளே எழும்பு, இந்த காலை வேளை செபி துதி, அதிகாலை தேடி கண்டடைவான். காலைதோறும் கிருபை புதியது, புது கிருபை புது திறக்கப்படும். சோர்ந்தது போதும், எழும்புங்க. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா. ஒரு இடத்துக்கு போனால் கூட பஸ்ஸு காற்று கிடந்து காற்று கிடந்து அல்ல எத்தனை வேதனை அனுபவிச்சிங்க. இனி உங்கள் வீட்டிலே ஆமென் கர்த்தர் கார் தருவார், சொந்த வாகனங்களை தருவார். சபல வரி கதூரி பிக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலங்காதங்க, பயப்படாதங்க. அதில் கர்த்தர் உங்களுக்கு செய்கிறத தடுப்பவன் யார்? எந்த மந்திரமோ தந்திரமோ பொல்லாத மனிதர்களோ தடுக்க முடியாது. சர்ப்பம் தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. இந்த கல்லில் மோதுகிறவன் நொறுங்கி போவான். இது எவன் வேணுமோ நசுக்கி போடும். இருள் வருவது அவசியம். யார் நிமித்தம் ஐயோ.
சபலபதி கதோரு விக்காரவா. சோர்ந்து போன மகளே, பாடல் பாடி பாடி எழும்பு. ஆனந்த தைலத்தை கேளுங்க. ஆனந்த தைலத்தை கொடுப்பாருங்க. மேலே ஆவியானவர் கூப்பிடுங்க. உங்கள் மேலே இப்போ ஊற்றப்படுகிறார். ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் அக்கினியை ஊற்றுமையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. விதைக்கப்பட்ட விதை பாருங்க. அல்லேலூயா. மழை வந்தான பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலே அசைவாடிட்டா வனாந்தர வயல்வெளியை மாறிடும், பாழானது பயிரளமாய் மாறிடும், அவாந்திரவழி கத்திரி தோட்டமாய் மாறிடும். தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தை என்ன அழகாக எழுதப்பட்டிருக்கு வேத வசனத்தில். அல்லேலூயா. அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி தியானிக்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. விருகுன்னு அதில் விழுகிறவனை நிற்க பண்ணுமா அந்த வார்த்தை பாருங்கள். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதமா இருக்கிறது பாருங்கள். அல்லேலூயா. நீங்கள் பூத்து காய்த்து குலுங்குற நேரம் இதுதான். இது பரிசுத்தனுடைய நேரம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றும் நேரம் இதுதான். எழும்பு சீயோனே, இதோ இயேசு வருகிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. இன்று கண்ட எகிப்தியனை காண்பதில்லை, இன்று கண்ட துன்பம் இனி வருவதில்லை. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகிடாது, உன் பாதம் கல்லிடராது. எத்தனை நாட்கள் ஐயோ என் கணவன் குடித்து குடித்து என்னை வேதனைப்படுத்துகிறார். அல்லேலூயா. எனக்கு மனைவி சரியில்லை, பிள்ளை சரியில்லை. அல்லேலூயா. எத்தனை நாட்கள் அழுதுங்க. கர்த்தர் குடும்பத்தை ரட்சிக்க போகிறார். அம்மே, அந்த கண்ணீர் கர்த்தர் துடைக்க போகிறார். நீ விசுவாசத்தை அறிக்கை எடுங்க. அல்லேலூயா. அழுகை நாட்கள் முடிந்ததுன்னு சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க. என் துக்க நாள் முடிந்தது, முடிந்தது. உபத்திர நாட்கள் முடிந்தது, தத்தளிப்பு நாட்கள் முடிந்தது. சபலபரி கத்தூரிவிக்கரவா. அல்லேலூயா. 10 ரூபாய்க்கு ஏங்கி நின்ற நாட்கள் முடிந்தது. அந்த வறுமை நாட்கள் முடிந்தது. விசுவாச அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளை காலை வேளையில். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதம் வாக்குத்தத்தம் கொடுத்தார். இப்பொழுது என் தலையை சுற்றிலும் வேறு சத்துருக்களுக்கு மேலே உயர்த்தப்படும் சொல்லி தலையில் கை வச்சு சொல்லுங்க இந்த காலை வேளையில். இப்பொழுது இந்த நாளில் என் தலை சுற்றிலும் சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்தப்படுகிறது. என் கைகள் விரோதிகள் மேலே உயருகிறது. அல்லேலூயா. மரணம் ஜீவன் வாயில் வச்சுருக்காரு பாருங்க. ஜீவனை பேசுங்க, வசனத்தை பேசுங்க தேவ பிள்ளைகளே. பயப்படா, சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வதிப்பார் இயேசு, ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார், உன்னை பெருக பண்ணுவார். அல்லேலூயா. நிச்சயமா முடி உண்டு, நம்பிக்கை வீண் போகாது பாருங்க. கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒடுங்கி ஒடுங்கி புலம்பி புலம்பி சபல நாட்கள் முடிந்தது. ரீக்கவரவ சபல தர கத்தூரி விக்கரவ. அக்கினி இறங்கட்டுப்பா. கேளுங்க, தேவனே உங்கள் அக்கினிங்க மேலே ஊற்றுங்கப்பா. எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா. ஆபிரகாமின் தேவன் இறங்குங்கப்பா.
மொர்தெகாயின் தேவன் இறங்குங்க. காற்றும் இல்லை மழையும் இல்லை, அற்புதம் நடக்கும். வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. சபல வரிக்கார வேலை தருவார். கடன் பிரச்சனை மாறும் இயேசுவின் நாமத்தினால. என் வீட்டில் ஆகார குறை இல்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடை இல்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்தாதி செழித்தோங்க செய்திடுவார். உயர்வாடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். அல்லேலூயா. உயர்த்துகிற தேவன் வருகிறார். ஆவியானவர் வீட்டில் அசைவாடுகிறார். சபல வரிக்கரமோ இதோ வாசப்படி ரெண்டு கதவு தட்டுகிறேன். அல்லேலூயா. கதவு தட்டுகிறார். அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்க முடியாய், வெட்கத்திற்கு இரட்டிப்பான பலனை கொடுக்க முடியாய், சமுதாயத்தில் உடைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆறுதலை திகழும்படியாய் உங்களை ஆசீர்வதித்தார், உயர்த்த வருகிறார். நீங்கள் துதிங்க சகோதரிகளை, துதிங்க. காலைதோர் கிருபைகளை வாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரீபா கரபா சந்தல திக்கா தூரிக்கிற அக்கினி இறங்கட்டுப்பா. அக்கினி, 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 அக்கினி. பரலோக வல்லமை, பரலோக ஆசீர்வாதம் இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் இனி பூத்து காய்த்து குலுங்கட்டும் ஏசப்பா. தடுத்து நிறுத்த எந்த மந்திரமும் தந்திரத்துக்கு அதிகாரம் கிடையாது. பொல்லாத மனு தடுத்து நிறுத்த முடியாது. இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். பாவங்களை சாபங்களை மன்னிங்க. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்கப்பா. இந்த காலை வேளை எழுப்புங்கப்பா, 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 எழுப்புங்கப்பா. செபிக்க வைங்கப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா. ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்படட்டையா. வல்லம, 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 வல்லம. அக்னி, அக்னி, அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும். ரீ பாக்கரபா சந்தரவி கதூரி விக்கரபா. அல்லேலூயா. நீ செய்கிற தடுப்பவன் யாருப்பா? ஒருவன் தடுக்க முடியாதுப்பா. தடை பண்ணி தடை பண்ணி போட்ட மக்கள் வெட்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்கப்பா, நடத்துங்க ஏசப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்க. இப்போ, இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது சுற்றிலும் சத்துருக்களுக்கு மேலாக உன்னுடைய தலை உயர்த்தப்படட்டும் தகப்பனே. இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு ஒரு குறிசல் இல்லைப்பா. எல்லா போராட்டங்களையும் முடிய உண்டாகட்டும். இன்னைக்கு துக்க நாளை முடிச்சு போடுங்கப்பா. வியாதி நாட்கள் முடியட்டும், தரித்திர நாட்கள் முடியட்டும், கட நாட்கள் முடியட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபல தர கத்தூரிபி கரபா. அல்லேலூயா. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவராவி எனக்குள்ளே, அந்த பயாவி அணுகுவதில்லை. என்னோடு கூட இணைந்து பாடல் பாடி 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 துதிங்க. பவராவி எனக்கு சொல்லுங்க, பவராவி எனக்குள்ள இருக்கிறது, அந்த பய ஆவி தொட முடியாது என் குடும்பத்தை இனி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து அமர்ந்திடும். ஜலத்தின் மேல் அசைவாடிய தேவ தூய ஆவியே, பலத்தின் மேல் பலனடைய என்னில் அசைவாடும். கேளுங்க, அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா. நான் கேட்கிறேன் ஏசப்பா, அசைவாடுங்க, அசைவாடுங்க, அசைவாடுங்க. இந்த வீட்டில் அசைவாடுங்க. அழுதது போதும். ஆசீர்வதிக்க வாங்க, அநேகருக்கு கொடுக்க வைங்க, ஊழியத்தை தாங்க வைங்க, சபல ஆலயம் எல்லா இடத்துல ஆலயம் கட்டி கொடுக்க வைங்க, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வைங்க, அவளை உயர்த்துங்க டாடி, உயர்த்துங்க டாடி, ஆசீர்வதிங்கப்பா. தரித்திரம் வெளியேறி போன்றவனுக்கு கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தினால். பொல்லாத மனிதர்கள் இனி தேடி காணாதிருக்கட்டும். வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும் ஐயா, வல்லமை இறங்கட்டும் ஐயா. உம்மையே நம்பி காத்திருக்கிறாங்கப்பா. அல்லேலூயா. உம்மையே நம்பி இருக்கிறாங்க உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. ஷபலபரிக்கா, அவருடைய நம்பிக்கை வீண் போகக்கூடாதப்பா. அல்லேலூயா. அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். அக்கினி அபிஷேகம், அக்கினி, அக்கினி அபிஷேகத்தை நிரப்போ, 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 நிரப்போ. வீடு முழுதும் அபிஷேகத்தால் நிரம்பட்டும். ரத்தத்தை தள்ளி ஒவ்வொரு வீட்டிலையும் தெளிக்கிறேன். வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஒரு வழி அந்த சத்துரு ஏழு வழியை ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால. கடன் கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. திருப்ப முடியாத நகையில் திருப்பப்படட்டும் தகப்பனே. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மறையட்டும். சம்பள உயர்வை கூட்டி கொடுங்க. சபலப அக்கம் பக்கமா அப்பா சோத்திரக்கு எல்லா பிரச்சனையும் மாறட்டும். வேலை நிமித்தமாய் கணவன் மனைவி இப்படி சேர்ந்து வாழ அப்பா தனியாக வாழ்ந்து இருக்கிறாங்கப்பா. வேலை நிமித்தமாய், ஆமென், படிப்பு நிமித்தமாய் பிள்ளைகள் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், கணவன் பக்கம் இருக்கிறாங்க. அவங்க சேர்ந்து வாழ வைப்பீராக. வல்லமை இறங்கட்டும். வருமானத்தை கூட்டி கூட்டி கொடுங்க இயேசப்பா. வியாதி எரியட்டும் தகப்பனே, தரித்திரம் எரியட்டும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மறைஞ்சு போகட்டும் ஏசப்பா. தேவைகளை சந்திங்கப்பா, தேவைகளை சந்திங்கப்பா, தேவைகளை சந்திங்கப்பா. வெறுமையை மாற்றுங்கப்பா. சபலபதி கதூரி கரவா. இனி ஆஸ்பத்திரி வீடுமா அலையக்கூடாதுப்பா. அல்லேலூயா. நீ ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க டேடி, ஆசீர்வதிங்க. அக்கினி, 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 அக்கினி வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கு. ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகள் தேவைகளை சந்திங்கப்பா. பலத்த பாதுகாப்பு அனுப்புங்க டேடி. ரிவாக்கரவா சந்தர திக்கா தூரிக்கரவா. வல்லம வல்ல மதுபான விட்டு விட்டு வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால. உபச்சார வேசித்தனம் வெளியேறட்டும். வியாதி உண்டாக்குற ஆவி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால. பொல்லாத மக்களுடைய நாட்கள் முடிந்தது. பலவான் வில் முறிந்தது. தள்ளாடி இடைக்கட்டப்பட்டார்கள். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ரீசபல தரிக்கரவா. இந்த பகல் முழுதும் உம்முடைய பிள்ளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.